இனிய வணக்கம். சில பேர் மக்களுக்காகவே வாழ்ந்தவர்கள் இருக்காங்க. மக்களுக்காக வாழ்ந்தவர்கள். இந்த மக்களுக்காக வாழ்ந்தவர்களை விரல் விட்டு எண்ணிடலாம். அந்த விரல் விட்டு எண்ணக்கூடியவர்ல கலைஞர் ஒருத்தர். வாழும் வரை மக்களுக்காக வாழ்ந்தவர். விமர்சனம் பத்தி விமர்சனத்தை பத்தியெல்லாம் கவலைப்பட மாட்டார். என்ன விமர்சனம் வந்தாலும் சரிதான், அதெல்லாம் தாங்கிப்பார். பல அரிய பெரிய திட்டங்களை, நிறைவேற்ற முடியாத பல அரிய பெரிய சாதனைகளை நிகழ்த்தி காட்டியவர், வரலாறு படைத்தவர். அரசியலில், திரைப்படத்துறையில் புரட்சி ஏற்படுத்தியவர், வரலாறு படைத்தவர். இலக்கியத்தில் வரலாறு படைத்தவர், எழுத்துத்துறையில் வரலாறு படைத்தவர், பாட்டு பாட்டு எழுதுறதுல வரலாறு படைத்தவர், கவிதை படிக்கிறதுல வரலாறு படைத்தவர். இது மாதிரி கலைஞர் எந்த துறையில இருந்தாலும் அந்த துறை எல்லாமே வரலாறு தான். அது மாதிரி அரசியல் துறையிலையும் வந்து வரலாறு படைத்தவர் கலைஞர். ஐந்து முறை முதலமைச்சர் பொறுப்பில் இருந்திருக்கிறார். தொடர்ந்து தேர்தலில் நின்றதிலிருந்து அவர் இறக்கும் வரை நின்ற அனைத்து தேர்தல்களிலும் வெற்றி வாகை சூடியிருக்கிறார். ஒரு தேர்தலில் கூட தோல்வி தழுவியது கிடையாது, வெற்றி பெற்றிருக்கிறார். ஒரே தொகுதியிலும் தொடர்ந்து இருந்ததில்லை, வெவ்வேறு தொகுதிகளில். சில பேர் சொல்லுவாங்க, பிறந்த ஊரு, வளர்ந்த ஊரு, இருந்த ஊரு, வாழ்ந்த ஊருமா, அது மாதிரிலாம் கிடையாது. கலைஞர் வந்து அவர் போட்டியிட்ட இடத்துக்கும் அவர் பிறந்த இடத்துக்கும் அவர் வாழ்ந்த இடத்துக்கும் தொடர்பில்லாத இடத்துல எல்லாம் வந்து திமுக அதிக வளராத காலத்திலேயே நிறைய பேர் நின்று அதில் எல்லாருமே தோத்த பிற்பாடோட கலைஞர் மட்டுமே வெற்றி பெற்ற வரலாறுலாம் உண்டு. ஏன் என்ன சொல்ல போனா, அந்த இயக்கத்தை உருவாக்கிய அண்ணா அவர்களே ஒரு முறை வெற்றி வாய்ப்பை இழந்தார். சட்டமன்ற பொதுத் தேர்தலில் வெற்றி வாய்ப்பை இழந்தார். ஆனால் கலைஞர் நின்ற தேர்தல் அனைத்திலையும் வந்து தோற்றதே கிடையாது. எல்லாத்துலேயும் தான் ஜெயிச்சு தான் இருக்காரு, வெற்றி தான் பெற்றிருக்காரு. ஏன் இப்ப நான் வந்து சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அது மாதிரி பல தாழ்த்து பட்டியலினத்தை சேர்ந்த மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பல அரிய சாதனைகளை செய்திருக்காரு. அதுல ஒரு சாதனை தான் அந்த அருந்ததியர் சமுதாயம். அந்த அருந்ததியர் சமுதாயத்திற்கு வந்து உள் ஒதுக்கீடு, இந்த பட்டியலினத்திற்கான ஒதுக்கீட்டிலிருந்து உள் ஒதுக்கீடு கொடுத்து ஒரு சட்டம் போட்டாரு. எப்பவுமே வந்து கலைஞர் போடுற சட்டம்னா அதுக்கு வந்து பல பேர் வந்து முட்டுக்கட்டை போட நினைப்பாங்க. யாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த யாரு முட்டுக்கட்டை போடுற நினைக்கிறவங்கன்னா, இந்த மக்கள் தொகையில் தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிற மக்கள் தொகையில் மூணு விழுக்காடு உள்ள மக்கள். இவர் சட்டம் போடுறது, திட்டம் கொண்டு வர்றது தொண்ணூறு விழு தொண்ணூத்தி ஏழு விழுக்காடு மக்களுக்காக கொண்டு வருவாரு. இந்த மூணு விழுக்காடு இருக்கிறவன் வந்து அதுக்கு முட்டுக்கட்டை போடுவான்.
இது இன்னைக்கு நேத்து இல்ல, நீதி கட்சி காலத்துல இது மாதிரி நடந்திருக்கு. அது மாதிரி கொண்டு வருவாங்க. அது மாதிரி கொண்டு வந்து நீதிமன்றத்துக்கு போவோம். நீதிமன்றம்லாம் கூடுமான வரைக்கும் வந்து ஒரு சில நீதிபதிகளை தவிர பாக்கி எல்லா நீதிபதி நீதிபதியுமே அதை தடுத்து நிறுத்த தான் பார்ப்பாங்க. கலைஞர் சொல்றது சட்டத்தை தவிர்க்க முடியாத காரணங்களால் சட்டத்தை வந்து நிறுத்த முடியாது. உரிய ஆதாரங்கள் இருக்கும், எல்லாமே இருக்கும். சட்டம் கலைஞர் கொண்ட சட்டம் எல்லாமே அப்படிதான் இருக்கு, அப்படிதான் கொண்டு வருவார். கலைஞர் கொண்ட சட்டம் எந்த சட்டம் வந்து நீதிமன்றத்தில் போய் தள்ளுபடி ஆனதே கிடையாது. எல்லா சட்டமும் அவர் கொண்டு வந்த சட்டம் அனைத்தும் நீதிமன்றத்தால் நிராகரி நிராகரிக்க முடியாத அளவுக்கு அடிப்படை ஆதாரத்தோடு தான் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார் கொண்டு வருவார். அது மாதிரி கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம் தான் இந்த அருந்ததியர் இடஒதுக்கீடு சட்டம். இந்த சட்டம் ரொம்ப நாளா நடந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகள் இருக்கும்னு நினைக்கிறேன். வழக்கு தொடர்ந்து நடந்து இப்பதான் வந்து முடிவு சொல்லிருக்காங்க, அந்த சட்டம் செல்லும், மாநில அரசாங்கத்திற்கு அந்த அதிகாரம் இருக்கிறது, அதிகாரம் இருக்கு, அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த பொருளாதார சமூக ரீதியா அடக்குமுறை அடக்கி வைக்கப்பட்டவர்களுக்கு, ஒடுக்கி வைக்கப்பட்டவர்களுக்கு, பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுத்த சட்டம் செல்லும், அந்த உரிமை மாநில அரசுக்கு இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. அந்த தீர்ப்பு சொன்ன நீதிபதிகள் ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கிரீமி லேயர், அந்த கிரீமி லேயரை வந்து நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது பெரிய சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த நீதிமன்ற தீர்ப்பு இந்த உள் ஒதுக்கீடு செல்லுன்னு சொன்னதும் பல சர்ச்சையை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஒரு கேட்டகரியில உள்ளது அந்த எஸ்சி பட்டியலில் உள்ள மக்களுக்கே சில பேருக்கு கருத்து வேறுபாடு. அவங்களோட ஒரு தட்டு மேல உள்ளவங்க ஏன் அவங்களுக்கு கொடுத்தன்னு கேட்கிறாங்க, எதுக்கு தனி ஒதுக்கீடு கொடுக்கணும்னு கேட்கிறாங்க. ஒரு தட்டு கீழே உள்ள மக்கள் ஏன் எங்களுக்கு கொடுத்ததுல என்ன தவறுன்னு கேட்கிறாங்க. இது மாதிரி அதுல வந்து பல சிக்கல் வந்து ஓடிட்டு இருக்கு. பல விமர்சன கருத்துக்களை வெளியில சமூக வலைத்தளங்களை இது வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த கிரீமி லேயர். இந்த கிரீமி லேயர் கிரீமி லேயருங்கிறாங்கல்ல, அது என்ன கிரீமி லேயர்னா, ஒருத்தன் படிச்சு ஒருத்தர வந்துட்டான்னா இப்போ இப்போ அதாவது இது எப்போ கொண்டு வந்த சட்டம், எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்தது, இப்போ வருஷம் என்ன ஆகுது, இப்போ பொருளாதார முன்னேற்றம் என்ன, வாழ்க்கை தரம் என்ன. அப்ப வந்து முன்னாடி ஒரு சாதாரண மாசம் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு வந்தோம், இன்னைக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. அப்ப வந்து இருபது மடங்கு இந்த பொருளாதார ஏற்றம் இருக்கு, பரிணாமம் வளர்ந்துருக்கு. அப்ப ஒரு ஏழரை லட்ச ரூபாய் எட்டு லட்ச ரூபான்னு வச்சது இப்ப அந்த அளவுக்கு இது ஏத்தணும் இல்ல. ஒரு குடும்பத்துக்கு வருமானம் என்ன வருமானம் வருது, ஒண்ணும் இல்ல, ஒரு பெரிய சமாச்சாரம் கிடையாது. ஒரு ரெண்டு குடும்பத்துல ரெண்டு பிள்ளைங்க இருந்து ரெண்டு பிள்ளைங்க ஆளுக்கு இருபதாயிரம் இருபதாயிரம் சம்பளம் வாங்கினாலே நாற்பதாயிரம் ரூபான்னா அந்த கிரிமினல் முடிஞ்சு போச்சு. அவன் என்ன படிச்சிருக்கணும், அந்த குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருப்பான்? சாதாரண சும்மா ஒரு எஸ்எல்சி படிச்சிருந்தா போதும், இருபதாயிரம் சம்பளம் வாங்கலாம். பள்ளி இறுதி வகுப்பு படிச்சிருந்தா போதும், இருபதாயிரம் சம்பளம் வாங்கலாம். அந்த சம்பளம் வாங்குற குடும்பத்துக்கு அந்த சலுகை கிடையாது. இந்த சமூக நீதி அடிப்படையில் இந்த இந்த இடஒதுக்கீடு கொண்டு வந்ததே எது கொண்டு வந்தாங்க? காலங்காலமா அடக்கி ஒடுக்கி வைக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு எந்த சலுகையும் கிடைக்கல. கல்வியில படிக்க கூடாதுன்னே ஒரு காலம் சொன்னாங்க. படிச்சா காதுல ஈயத்தை ஊத்தின்னு சொன்ன ஊத்துன்னு சொன்னாங்க. படிக்கிறத கே படிக்கிறத கேட்டா காதுல ஈயத்தை ஈயத்தை காத்து ஊத்துன்னு சொன்னாங்க. படிச்சா நாக்காருன்னு சொன்னாங்க. நீ டாக்டர் படிக்கிறது சமஸ்கிருதம் தெரிஞ்சிருந்தா தான் நீ டாக்டர் மருத்துவம் படிக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் வந்து சொல்லி அவனை படிக்க கூட படிக்கவே கூடாதுன்னு சொல்லி அவனை அடக்கி வச்சிருந்த காரணத்தினாலதான் அந்த சமுதாயம் வந்து அப்படியே அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு ஒடுங்கி போய் கடந்துச்சு. அதெல்லாம் இப்பதான் ஒருத்த ஒருத்தனா வந்து முதல் தலைமுறை பட்டதாரி, ரெண்டாம் தலைமுறை பட்டதாரின்னு ஒருத்த ஒருத்தனா ஏஞ்சி வெளில வரான், வேலைக்கு போறான், சம்பாதிக்கிறான். இப்ப வந்து நீ வந்து அதெல்லாம் கிடையாது, எல்லாம் வந்து ஒரு தடவை உங்க வேலைக்கு போட்டான், அரசாங்கத்து வேலைக்கு போட்டான்னா அந்த குடும்பத்துல வந்து அதுக்கப்புறம் அந்த சலுகை கொடுக்க கூடாது அப்படி சொல்லிட்டீங்கன்னா நியாயம். நான் அதை ஏத்துக்கிறேன், வரவேற்கிறேன், நீதிமன்றத்தோட கருத்தை வரவேற்கிறேன். அதே நீதிமன்றத்தோட கருத்தை வரவேற்கிற அதே சமயத்துல இந்த நீதிபதிகளை பத்தி நான் ஒரு நியாயமான கேள்வி கேட்க விரும்புறேன். இந்த தீர்ப்பு சொன்ன நீதிபதிகள் அது யாரா இருக்கட்டும், அதை பத்தி எனக்கு ஒண்ணும் இல்லை. அது வந்து நீதிமன்றம் அவ அவமதிப்பா அவமதிப்பு இல்லையான்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் என் மனசுல தோணுனதை நான் வந்து சொல்றேன். என்ன கேட்டீங்கன்னா, நீதிமன்ற தீர்ப்பு சொல்லிருக்காங்கல்ல, இந்த நீதிமன்றத்துல என்ன நடைமுறையில நீதிபதிகள் வந்து நியமிக்கப்படுறாங்க? இப்ப நீ கீழே வந்து கீழமை நீதிமன்றம் நீதிமன்றம் எடுத்து விசாரணை நீதிமன்றம் சொல்லக்கூடிய கீழமை நீதிமன்றம், மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு, சிவில் கோர்ட்டு, இந்த கீழே இருக்கிற கோர்ட்டு, ஹைகோர்ட்டு கீழே இருக்கிற அனைத்து அனைத்து நீதிமன்றங்களும் தேர்வு, எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வுன்னு தேர்வு மூலமா தான் வந்து அந்த பதவி நியமனம் நடக்குது. அவங்க தகுதிக்கு பரீட்சையில பாஸ் பண்ணவங்கள அந்த தகுதியில இடஒதுக்கீடு, பரீட்சையில பாஸ் பண்ண பிற்பாடு இடஒதுக்கீடு அடிப்படையில இந்த நீதிபதிகள் நியமனம் நடக்குது. ஆனா உயர் நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் எந்த இடஒதுக்கீடு அடிப்படையில இந்த இது நடக்குது, நியமனம், நீதிபதி நியமனம் நடக்குது? கொலிசியம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க, அதுல நீதிபதிகளே இருக்காங்க. அந்த நீதிபதிகளே அவங்களுக்கு வந்து இந்த குறைந்தபட்சம் பத்தாண்டு வந்து வழக்கறிஞரா இருக்குன்னு போல இருக்கு. அந்த மாதிரி பத்தாண்டு வழக்கறிஞரா இருந்தா அவங்கள வந்து நீதிபதியை நியமிக்கலாம்னு அவங்க பரிந்துரை பண்றாங்க. அதை மத்திய அரசாங்கம் வந்து பரிந்துரை பண்ணுது, அதை ஜனாதிபதி உத்தரவு போடுறாரு. இது என்ன நியாயம்? நான் என்ன கேட்கிறேன், நீதித்துறையில தொண்ணூறு விழுக்காடு சில குடும்பத்தை சார்ந்தவர்களே தொடர்ந்து நீதிபதியா இருக்காங்க. இது நான் சொல்லல, புள்ளி விவரம் சொல்லுது. தொண்ணூறு விழுக்காடு உயர் நீதிமன்றங்களிலும் உச்ச நீதிமன்றங்களிலும் தொண்ணூறு விழுக்காடு. தமிழ்நாட்டுல ஒரு மூணு சதவீதம் இருக்கும். வேற அங்கெல்லாம் போய் பாத்தீங்கன்னா ஒரு ஏழு சதவீதம் எட்டு சதவீதம் இருக்கலாம். ஒரு அதிகபட்சம் பத்து சதவீதம் வச்சுங்க. பத்து சதவீதம் இந்தியா அளவுல ஒட்டுமொத்தத்துல பத்து சதவீதம் உள்ள மக்களே, குடும்பத்தை சார்ந்தவர்களே, அந்த வகுப்பை சார்ந்தவர்களே, அந்த சமூகத்தை சார்ந்தவர்களே தொடர்ந்து தொண்ணூறு விழுக்காடு நீதிபதியா இருக்காங்க. இப்ப நீங்க சொல்றீங்கல்ல கிரிமி லேயரை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்றீங்கல்ல, நாங்க கடைபிடிக்கிறோங்க. யாருக்கும் கிரிமி லேயர் வேணாம், யாருக்கும் வேணாம், கிரிமி லேயர் எல்லாருக்கும் வச்சுப்போம்.
இந்த பொருளாதார அடிப்படையில் பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுத்துருக்கீங்கல்ல, அவங்களுக்கு அந்த கிரிமிலேயர் வச்சிருங்க. அதே கிரிமிலேயர் எல்லாருக்கும் கொடுங்க. அவங்களுக்கு ரெண்டு ஏக்கரு அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்கலாம், இத்தனை பிளாட் இருக்கலாம், இவ்வளவு எட்டு எட்டு எட்டரை லட்ச ரூபா வந்து வருஷம் வருமானம் இருக்கலாம், ஒன்பது லட்ச ரூபா வருமானம் இருக்கலாம் அப்படின்லாம் ஒரு கிரிமிலேயர் வச்சிருக்கீங்கல்ல, அதே அடிப்படை எங்களுக்கும் கொடுங்க. எங்க குடும்பத்துல ஒருத்தன் படிச்சு வேலைக்கு போயிட்டான்னா அடுத்தது வேலை வேலைக்கு போய் எங்களுக்கு தேவையில்லை. அதே மாதிரி அதுக்கு முன்னுதாரணமா நீங்க நடந்துக்குங்க. நீங்க என்ன பண்றீங்க, எல்லாரும் ராஜினாமா பண்ணுங்க. ராஜினாமா பண்ணிட்டு இந்த குடும்பத்துல இருந்து யார் யார் வந்து கிரிமிலேயர் வரீங்களோ அவங்களாம் நீதிபதியா வரக்கூடாது. உயர் நீதிமன்ற நீதிபதியா உச்ச நீதிபதி நீதிபதியா வரக்கூடாது. என்னங்க உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? நீங்க அதுக்கு முன்னாடி எடுத்துக்காட்டா இருங்க, வழிகாட்டுதலா இருங்க, தூண்டுதலா இருங்க. உங்க பதவியில நீங்க ராஜினாமா பண்ணிவிட்டு இந்த இது வரைக்கும் நீதிபதியா இல்லாதவங்களுக்கு அந்த பதவி கொடுங்க. அந்த குடும்பத்துல இருந்து வரட்டும். சும்மா கொடுக்க சொன்னா படிச்சு தகுதி உள்ளவனு கொடுங்க. அப்படி இல்லைன்னா தேர்வு வைங்க. தேர்வு வச்சு நீதி இப்ப உயர்ந்த பதவி, இந்திய அளவுல உயர்ந்த பதவி ஐஏஎஸ், ஐ ஐபிஎஸ் அந்த பதவி தானே, ஐஆர்எஸ் இந்த மாதிரி பதவி தானே வந்து உயர்ந்த பதவி, இந்தியாவிலே உயர்ந்த பதவியா இருக்கு. உயர்ந்த பதவி எதுங்க இந்தியாவில? இந்திய ஆட்சி பணித்துறை, இந்திய காவல் பணித்துறை, இந்திய வெளிநாடு வாழ் இந்தியர்கள், அந்த மாதிரி இந்த ஐஆர்எஸ், ஐபிஎஸ், ஐஏஎஸ் இந்த மாதிரி படிப்புகள் தானே வந்து உயர்ந்த படிப்பா இருக்கு. அதுதானே போட்டி கடுமையா இருக்கு. அதுல தானே வந்து தேர்தல் தேர்வு வச்சு தேர்வு மூலியமா அந்த பதவிக்கு வராங்க. அதே மாதிரி உங்க நீதிபதிகளுக்கு தேர்வு வைங்க. அந்த தேர்வுல யாரு வெற்றி பெறாங்களோ அவங்களுக்கு இடஒதுக்கீடு அடிப்படையில் இந்த கிரிமிலேயருக்கு சட்டத்திற்கு உட்டு உட்பட்டு அந்த பதவியை கொடுங்க, நியமனம் பண்ணுங்க. யாரு வேணாங்கிறா, நீங்க எடுத்துக்காட்டாருங்க. நூறு விழுக்காடு மக்கள் தொகை ஒரு உத்தரவு போடுங்க. நீதிமன்றத்துல இருந்து உச்ச நீதிமன்றத்துல ஒரு உத்தரவு போடுங்க. இந்திய அளவுல எத்தனை ஜாதி இருக்கு, மொத்த மக்கள் தொகை எவ்வளவு, அதுல எத்தனை ஜாதி இருக்கு, எந்தெந்த ஜாதி இருக்கு, அந்தந்த ஜாதியில எத்தனை பேரு, எவ்வளவு மக்கள் தொகை இருக்காங்க, அவங்க எல்லாம் எந்த நிலையில இருக்காங்க, அவங்களுக்கு என்ன வசதி வாய்ப்பு இருக்கு, எல்லா கணக்கையும் எடுங்க. அந்த கணக்கு எடுத்து இது மாதிரி இது வரைக்கும் வேலை இல்லாதவங்களாம் வேலை இல்லையா, நீங்க வந்து ஒரு தலைமுறைக்கு உங்களுக்கு வேலை கிடையாது, இப்ப வந்து வேலையில இல்லாத தலைமுறைக்கு தான் வேலை, இது வந்து புதுசா வேலைக்கு வரும் வரட்டும் அப்படின்னு எல்லாருக்கும் கொடுங்க. நாங்க கைத்தட்டி வரவேற்கிறோம், உங்களை ஆதரிக்கிறோம், பாராட்டுறோம், உங்களுக்கு உறுதுணையா இருக்கோம். நீங்க அதை விட்டுவிட்டு நீங்க வந்து உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டும் தொடர்ந்து நீதிபதி பதவியில நீடிச்சிட்டு இருப்பீங்க. தாத்தா, அப்பா, பையன், பேரன் அப்படின்னு வருவீங்க, தொடர்ந்து நீங்க வருவீங்க. சில குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டும் தொடர்ந்து வருவீங்க. இப்ப பாக்கி சமுதாயத்துக்காரெல்லாம் வந்து இழிச்சாங்கன்னா என்னங்க நியாயம் அது? ஒரு நீதிமன்றம் நடுநிலையா தீர்ப்பு சொல்ல வேணாமா, நீதி சொல்ல வேணாமா?
ஐம்பது விழுக்காடுக்கு மேல போகவே கூடாது நீங்க இடஒதுக்கீடு. அப்புறம் அந்த பத்து விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு வந்து சத்தம் போடாம எந்த ஆட்சேபனையும் இல்லை, எந்த தரவுகளும் கிடையாது. இதுக்கு தரவு கேட்குறீங்க. பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடுனா எப்படி என்ன தரவுல ஒதுக்கணும்னு கேக்குறீங்க. இப்ப உங்களுக்கு வந்து அந்த பத்து விழுக்காடு ஒதுக்குறீங்க ஒதுக்குனீங்களே, எந்த தரவு இருந்துச்சு? யாரு போராட்டம் நடத்துனாங்க? எந்த போராட்டத்துல அரசு சேர்ந்த சலுகையை கொண்டு வந்துச்சு? இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா? அதை உங்களுக்கு கேட்க தெரியாதா? கேட்க முடியாதா? ஏன் கேட்டா உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? இல்ல உங்களுக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு ஒரு நியாயமா? என்னங்க நியாயம்? பேசுங்க பேசுங்க பேசுங்க, நியாயத்தை பேசுங்க, நல்லதை சொல்லுங்க. மக்கள் கடைசி நம்பிக்கை நீங்க தான், நீதிமன்றம் தான். நீதிமன்றமே ஒரு சார்பா போனா இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு நாட்டுல? நிர்வாகம் நடந்து எப்படி நடந்துட்டு இருக்கு? என்ன நாங்கெல்லாம் வழக்கை பார்த்துட்டு தானே இருக்கோம். ஒரு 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 சமூகம், ஒரு மக்கள் எல்லாருமே வந்து ஒருத்தரை வச்சு எல்லாரையும் எடை போடக்கூடாது. அது மாதிரி ஒரு ஒன்னு ரெண்டு நீதிபதிகள் வந்து நடுநிலையா ஒரு நீதிமன்றத்துல தீர்ப்பு சொல்றதுனால எல்லா நீதிபதியும் நான் வந்து அவங்களையும் சேர்த்து இந்த குற்றச்சாட்டை சொல்லல. சரியா நீதி பரிபாலனம் பண்ணாதவங்களுக்கு தான் இந்த நான் குற்றச்சாட்டை சொல்றேன். அதெல்லாம் யோசிச்சு பேசுங்க. ஒரு உயர்ந்த பதவியில இருக்கீங்க, உங்களை வந்து கடவுள் வந்து யாரும் உத்தரவு போட்டா யாருக்கும் தெரியாது. கடவுள் போட்ட உத்தரவுனா யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனா நீதிமன்றம் போட்ட உத்தரவு, அதுவும் உச்ச நீதிமன்ற உத்தரவு, இதுதான் ஒரு உறுதி உத்தரவு, இறுதி உத்தரவு, உறுதியானது அப்படின்னு நம்புறதுக்கு மக்கள் இருக்கு. மக்கள் நம்புறாங்களா இல்லையா, சட்டப்படி செல்லும், சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கணும்னு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்களே ஒரு உத்தரவு போடுறீங்கன்னா எல்லாத்தையும் பரிசீலனை பண்ணி யாரும் வந்து உங்களை குறை சொல்லிட்டாங்க போடணும்ல. நீங்க ஒரு கையை ஒரு விரலை காட்டி ஒருத்தர் குற்றவாளின்னு சொல்லும் போது ஆஹ் உங்க மூணு விரல உங்களை காட்டுதேன்னு நீங்க பார்க்க வரது இல்லையா? எல்லாருக்கும் பொது பொது தானே இது. ஒரு சாதாரண அடிப்படையான மக்களை இந்திய குடிமகன்ல ஒருவனா பார்த்து இந்த கேள்வி கேட்கிறேன். இதுக்கு உங்கள்கிட்ட பதில் இருக்குதா? பதில் இருந்தா சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.